அன்பார்ந்த எங்களுடைய நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரெட்டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர் முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேதசிவா ஆகம குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம் அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் நைன் எயிட் சிக்ஸ் ஃபைவ் ஜீரோ நைன் எயிட் த்ரீ செவன் ஜீரோ அடியருடைய பதிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள் நாம் காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது மாத ராசி பலன்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க அதாவது ஒவ்வொரு மாதத்திலும் சில கிரகங்கள் ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பயிற்சியாகும் அதில் முக்கியமாக யாருன்னு பார்த்தோம்னா ஐந்து கிரகங்கள் சூரியன் சந்திரன் செவ்வாய் புதன் சுக்கரன் இந்த ஐந்து கிரகங்களும் இந்த மாதக்கணக்கில் தான் பயிற்சியாகும் வருஷக்கணக்கில் பயிற்சியான கிரகங்களும் உங்களுக்கே தெரியும் சனி குரு ராகு கேது அவங்கள பற்றி நம்ம இப்போ பற்றிக்கு பயிற்சி இல்லை எல்லாம் முடிஞ்சது ஆனால் அவங்க தரக்கூடிய இடையூறுகளையும் நன்மையாக்கி கொடுக்கக்கூடியது இந்த ஐந்து கிரகங்கள் அப்போ இது எதாவது நீங்கள் ஏற்கனவே கஷ்டப்பட்டுருக்கீங்க இந்த நாலு பயிற்சியினால் ராகு கேது பயிற்சி குரு பயிற்சி சனி பயிற்சினால் கஷ்டப்படுறோம் இந்த மற்ற கிரகங்கள் ஏதாவது இந்த மாதத்தில் பயிற்சியாகி நமக்கு அனுகூலங்களை கொடுக்குமா அப்படின்னு எதிர்பார்ப்போட நிறையா நேயர்கள் இருப்பாங்க ஏன்னா இந்த நவகிரகங்கள் அப்படிங்கிறது மாறி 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 ரவுண்டிங்லேயே இருக்கும் ஒவ்வொரு ராசியை விட்டு ஒரு ராசிக்கு போயிட்டு அதனால் இப்பொருத்த கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டுகிட்டே இருப்பாங்கிறதும் சொல்ல முடியாது நல்லா இருக்கிறவங்க நல்லா இருப்பாங்கிறதையும் முடிவு பண்ண முடியாது அப்போது ஒவ்வொரு மாதத்திலும் ஏதாவது ஒரு பயிற்சி நடக்கும் அதன் மூலமாக விடுவுகாலம் வராதா ஒரு நன்மை ஏற்படாதா இருக்கிற கஷ்டம் தொலைதாதா ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு பிரச்சனை இருக்குது கடன் தொலை இருக்கும் தொழிலில் பிரச்சனை இருக்கும் கடவுள் மனைவிக்குள்ளே பிரச்சனை இருக்கலாம் திருமண தோஷம் இருக்கலாம் புத்திர சோகம் இருக்கலாம் கல்வியில் தடை இருக்கலாம் இந்த மாதிரி வியாதி இருக்கலாம் இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகளோடு தான் நம்ம வாழ்ந்துருக்கு அதில் ஏதாவது மாற்றங்கள் இந்த மாதத்தில் ஏதாவது பயிற்சிகள் நடைபெற்று நமக்கு வராதான்னு எதிர்பார்த்து இருக்கிறவங்களுக்காகத்தான் இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறதையும் நாங்கள் போடுறோம் தமிழாகட்டும் ஆங்கிலமாகட்டும் நமது நேயர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் இதில் வந்து நல்லவங்களுக்கும் நல்லது வரும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியவங்களுக்கும் இத்தனை பிரசன்டேஜ் தான் இருக்குது இந்த மாதம் இந்த சுவாமியை வழிபட்டு கவனமாக இருக்கணுங்கிறதையும் நாங்கள் சொல்லிடுவோம் அதனால் நமது நேயர்கள் தவறாமல் இந்த மாத ராசி பலன் ஆங்கில மாதமாக இருக்கட்டும் தமிழ் மாதமாக இருக்கட்டும் மிஸ் பண்ணாமல் இதை பார்த்துட்டு வந்தாலே போகிறோம் உங்களுக்கு என்ன வேணுமோ அது கண்டிப்பாக நடக்கும் வாங்க பன்னெண்டு ராசியிலிருந்து இந்த முதல் ராசியிலிருந்து பன்னெண்டு ராசிக்கு முன்னான முழு பலாபலங்களையும் விரிவாக காண்போம் அன்பார்ந்த எங்களுடைய சித்திரை சுவாதி விசாகம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாமச வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புரட்டாசி மாதம் துலாம் ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது ஏதாவது பயிற்சிகள் ஆயிருக்கா ஏன்னா எங்கிட்ட இப்போ ஜாதகம் பார்க்குற நிறையா துளாராசி தான் நிறைய பார்க்குறேன் ஏன்னு கேட்டிங்கன்னா கடந்த காலங்களில் பாவம் நாலு கிரகங்களுமே நன்மை இல்லாமல் படாத பாடுபட்டு பலவிதமான துன்பங்கள் எல்லா ராசிக்கும் ஒரு விடிவுகாலம் வந்தாலும் துளாராசிக்கு வரவே மாட்டிக்குது சாதகமாக ஒரு சூழ்நிலைங்கிறது அமைய மாட்டிக்குது என்ன தான் பண்ணுறது அப்படிங்கிற யோசனையிலேயே இருந்துட்டுருக்காங்க அப்படி இந்த நாச்சு ஏதாவது ஒரு மாற்றங்கள் உண்டாகுதா நன்மைகள் ஏற்படுதா தான் இந்த புரட்டாசி மாத பலாபடங்களை நம்ம பார்க்குறோம் இந்த மாத அப்படின்னு அப்படிங்கிறதுன்றால் ராசியிலே பார்த்தீங்கன்னா செவ்வாய் புதன் சேர்க்கை மிகச்சிறப்பு செவ்வாய் இருக்கிறதுனால ஒரு சில பேருக்கு சொந்த ஜாதகம் சரியில்லைங்கிற பட்சத்தில் கோளாறு மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது ஏற்பட்டாலும் வருமானங்களுக்கு குறை இருக்காது வருவாய் அதிகரிக்கும் வருவாய் இரட்டிப்பாகும் மன சந்தோஷங்கள் ஏற்படும் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும் கொடுத்த இடத்துல பணம் திருப்பி வாங்கலாம் இந்த மாதிரி வாய்ப்புகள் உண்டாகும் நன்மைகள் சற்று கூடுதலாக தான் உண்டாகும் பூமி மனை வீடு லாபம் விவசாய நிலங்கள் லாபம் விவசாயிகளுக்கு பெரும் செல்வம் ஏற்படுது உணவுத்துறை குடிநீர் வளங்கள் கூட்டுறவுத்துறை அதே மாதிரி ரேஷன் பொருட்கள் வியாபாரம் பண்ணக்கூடிய துறை இதெல்லாமே மிக ஒரு முன்னேற்றத்தை அடையலாம் விவசாயிகளுக்கு பெரும் செல்வம் பூமி மனை வீடு சம்பந்தமான ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவர்களுக்கு நன்மை ஏற்படுது உணவு ஹோட்டல்ஸ் ரிசார்ட்ஸ் லாட்ஜ் தங்கும் விடுதிகள் வைத்து நடத்தக்கூடியவர்களுக்கு நன்மை மருத்துவமனைகள் நடத்தக்கூடியவர்கள் கடன் வாங்குபவர்கள் கொடுப்பவர்கள் ரெண்டு பேருக்குமே நன்மை உண்டாகும் இந்த மாதிரி அமைப்புக்கெல்லாம் ஏற்படுது ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க புரோக்கேஜு உணவு சுகாதாரத்துறை மருத்துவத்துறை மின்சாரம் காவல்துறை கப்பல் போக்குவரத்து கழகம் இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு மிகச்சிறப்பான சிறப்பான யோகம் ஏற்படுது புதன் நிலையில் இருக்கிறதுனால வாக்கு வன்மை வாக்குத்திறமை பேச்சு திறமை உண்டாகும் உயர்கல்வித்துறை பத்திரப்பதிவுத்துறை ஆடிட்டிங் அக்கௌண்டன் எழுத்து டீச்சிங் ப்ரொஃபஷனல் ஐடி இன்ஜினியரிங் கம்ப்யூட்டர் ட்ரேடிங் மார்க்கெட்டிங் ஏஜென்சிஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கு எல்லாமே நன்மைகள் அதே மாதிரி கல்விக்கூடங்கள் கூடங்கள் வச்சு நடத்துகிறவங்க பள்ளிக்கூடம் வச்சுருக்கவங்க நர்சரி வச்சு நடத்தக்கூடியவர்கள் பெரிய பெரிய கல்லூரிகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள் கல்வி சாலைகள் சின்ன ஒரு தட்டச்சு டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட்டு ஹேண்டு அதே மாதிரி டுட்டோரியல் பயிற்சி நிறுவனங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய போதிக்கக்கூடிய நிறுவனங்கள் எதாக இருந்தாலும் டியூஷன் சென்டர் இந்த மாதிரி எல்லாம் தொளாராசியில் பிறந்து அதை தொழிலாக இருந்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் மிகச்ச புதன் அதிலே இருக்கிறதுனால மிகச்சிறப்பானதோட ஒரு வருவாய் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டாகும் கவலைப்பட வேண்டாம் இந்த மாதிரி யோசனைகளும் உண்டாகும் இரண்டாம் இடத்துல ஒன்றுமில்லை மூன்றாம் இடத்துல ஒன்றும் இல்லை நாலாம் இடத்துலேயும் ஒன்றும் இல்லை ஐந்தாம் இடத்துல சனி ராகு சேர்க்கை பூர்வீக சொத்துக்கள் லாபம் பித்ரிநாஜ்ய சொத்துக்கள் முன்னோர் வழி சொத்துக்கள் லாபம் இந்த சொத்து ரீதியாக இடம் ரீதியாக மனை ரீதியாக வீடு ரீதியாக விவசாய நிலம் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும் மூன்றாவது நபர்கள் தலையீடு இருந்ததெல்லாம் தானாக விலகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும் நண்பர்கள் உதவி செய்வார்கள் சொந்த பந்தங்கள் தானாக தேடி வந்து உங்களுக்கு ஆதரவாக அளிப்பாங்க சில பேர் சொந்த ஜாதகத்தில் அனுகூலமாக இருந்தால் வம்சவருத்தி ஏற்படும் வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் உண்டாகும் அந்நியச்சலாவணி பங்கு வர்த்தகம் ஷேர் மார்க்கெட்டிங் இதில் எல்லாம் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த வருமான வரி இன்கம் டேக்ஸ் சேல் டேக்ஸ் ஜிஎஸ்டி இந்த மாதிரி வரித்துறைகள் எல்லாம் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் மிகச்சிறப்பானது யோகம் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம் ஆறாம் இடத்துல ஒன்றுமில்லை ஏழாம் இடத்துலையும் ஒன்றுமில்லை எட்டாம் இடத்துலேயும் ஒன்றுமில்லை ஒன்பதாம் இடத்துல குரு மிகச்சிறப்பு ஓடிப்போனவனுக்கு ஒம்போதில் குரு அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி ஒம்போதில் குரு இருக்கிறதுனால நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகும் வீடு வாங்கலாம் மனை வாங்கலாம் வீடு கட்டலாம் கட்டியை வீட்டி வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறது பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் நகைகள் வாங்கி மகிழ்கிறது திருமண பிராப்தி உண்டாகிறது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும் விருத்தி ஏற்படும் அழகு நிலையங்கள் பியூட்டி பார்லர் சலூன் உடற்பயிற்சி கூடங்கள் விளையாட்டு மைதானங்கள் நிர்வாகம் பண்ணக்கூடியவர்கள் இந்த மாதிரி ஒரு எல்லாம் அமைப்ப தொழிலாக சின்னவங்களுக்கு நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகும் பலவிதமான நன்மைகள் ஆன்மீக சுற்றுலாக்கள் போகலாம் பெரிய மனிதர்களோட சந்திப்பு இவங்களுடைய ஆசீர்வாதங்கள்லாம் கிடைக்கும் பதினோராம் இடத்தில் சுக்கரன் கேது மிகச்சிறப்பு லாபஸ்தானத்தில் எல்லா ராசிநாதன் அங்கே இருக்கார் பதினொன்றில் வருவாய் அதிகரிக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் பொருளாதார உயர்வு ஆடை வாங்கலாம் ஆபரணங்கள் வாங்கலாம் அதே சமயம் ஜுவல்லரி வச்சு நடத்துகிறவங்க இந்த மாதிரி துணிக்கடை வைத்து நடத்தக்கூடியவர்கள் ஜவுளி சம்மந்தமான தொழில் பண்ணுறவங்க இவங்களுக்கு எல்லாமே மிகச்சிறப்பு நன்மைகள் சென்று கூடுதலாக தான் இந்த மாதத்தில் இருக்க துளாராசி நடத்தினோம்னால் இந்த மாத புலா பலன்களில் ஒரு தொண்ணூறு சதவிகித நன்மைகள் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு தொண்ணூற்றைந்து சதவீத சதவிகித நன்மைகள் கலைத்துறை அரசியல்வாதிகள் பெண்களுக்கும் தொண்ணூறு சதவிகித நன்மைகள் சுய தொழில் உத்தியோகம் வியாபாரம் விவசாயம் செய்பவர்களுக்கும் தொண்ணூறு சதவிகித நன்மைகள் உண்டாகுது இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் பச்சை அனுகூலமான திசை தென்கிழக்கு அதிர்ஷ்டமான எண் மூன்று வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான் கணபதியை வழிபட்டு இந்த மாதத்தை இனிமையான மாதமாக ஆற்றி மாற்றிக்கொள்ள ஆசிர்வதித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்